வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதியோர் ஓய்வூதிய தொகை பெறுபவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது உங்க ஊரிலேயே micro atm மூலமாக நீங்கள் இந்த முதியோர் ஓய்வூதிய தொகையை பெற்றுக்கொள்ளலாம். இதை பத்தின ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகளுடன் இணைந்து வங்கி சேவைகளை வழங்கும் விதமாக ஒரு புதிய திட்டத்தை அரசு முன்னெடுத்துள்ளது. அதாவது அரசு வழங்கும் ஓய்வூதியங்கள் மற்றும் பொங்கல் பரிசு தொகை போன்றவை வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. அந்த பணத்தை டெபிட் கார்டு பயன்படுத்தி ஏடிஎம் மூலம் பயனாளர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மலை கிராமங்கள் ஏடிஎம் கிடையாது. இதன் காரணமாக ஓய்வூதியங்கள் மற்றும் அரசின் நலத்திட்ட உதவிகள், பொங்கல் பரிசு தொகை போன்றவற்றை எடுக்க நேரடியாக அவர்கள் வங்கிக்கே செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ரேஷன் கடைகள் மூலமாக பொங்கல் பரிசு தொகை நேரடியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏடிஎம் சென்டர்களை எளிதில் அணுக முடியாத மக்களுக்காக தற்பொழுது ரேஷன் கடைகளை மைக்ரோ ஏடிஎம்களாக மாற்ற அரசு முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் நாலாயிரத்தி ஐநூறு மையங்களில் உள்ளதில் மூவாயிரத்தி ஐநூறு மையங்கள் மைக்ரோ ஏடிஎம்களாக மாற்றப்பட்டுள்ளது என்று கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன் அவர்கள் கூறியுள்ளார். இதனை அடுத்து ரேஷன் கடைகள் மைக்ரோ ஏடிஎம்களாக மாறும் பொழுது ஆயிரம் ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை பணத்தை எடுத்துக் கொள்ளலாம். தமிழகத்தில் முப்பத்தி நாலு லட்சம் பேர் முதியோர் ஓய்வூதிய தொகை பெற்று வரும் நிலையில் அவர்களில் இரண்டு புள்ளி ஏழு லட்சம் பேர் நேரடியாக வங்கி அல்லது போஸ்ட் ஆபீஸ் செல்கிறார்கள். ஆனால் தற்போது ரேஷன் கடைகளில் micro atm வந்தால் அவர்கள் எளிதாக உதவித்தொகை அங்கங்கே உள்ள ஏடிஎம், அதாவது micro atm மூலம் ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்த சூப்பரான இன்ஃபர்மேஷன். இனி வரும் காலங்களில் முதியோர் ஓய்வூதிய தொகையை பெற ஏடிஎம் அல்லது பேங்குக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஊரில் உள்ள micro atm, அதாவது ரேஷன் கடைகளில் கொண்டு வரப்பட உள்ள மைக்ரோ ஏடிஎம்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவிச்சுள்ளாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.